தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இந்த வேண்டுகோளை நான் எதுக்கு சொல்றேன்னா, இப்ப இருக்க உணவு முறைகள் இதன்படி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆயுளை நம்மளே வந்து கொஞ்சம் கொஞ்சமா அடிச்சுட்டு இருக்கோம். இதை வந்து நான் ஏன் சொல்றேன்னா, நம்மளோட அழிவை வந்து நம்ம தயவு செஞ்சு தேட வேண்டாம். தயவு செஞ்சு யாருமே மது அருந்த வேண்டாம், புகைப்பழக்கம் வேண்டாம். இதை சொல்றதால நீ மட்டும் ஒழுங்கான்னு என்ன கேட்பீங்க. நானும் ஆரம்பத்தில் வந்து மது, புகை எல்லா பழக்கமும் எனக்கு இருந்துச்சு. ஆனால் அதுலேருந்து நான் இப்போ மீண்டு வந்திருக்கேன். ஏன்னா அது வந்து ஒரு சில பேர் சொல்லுவாங்கல்ல, ஒரு தம் அடிச்சாதான் மூளை வேலை செய்யும், இல்லை சரக்கு அடிச்சாதான் ஏதாவது வேலை செய்ய முடியும், கை காலெல்லாம் நடுங்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஏன்னா வந்து நம்மளை வந்து அது வந்து அடிமைப்படுத்தி வச்சிருக்கு. இதுதான் உண்மை. தயவு செஞ்சு அதுக்கு வந்து யாருமே நம்ம அடிமையா இருக்க வேண்டாம். நம்ம இன்னும் இந்த உலகத்துல கொஞ்ச நாள் வாழணும், மற்றவங்க நம்மளை மதிக்கணும், நல்ல ஒரு பேர் புகழோட இருக்கணும்னா தயவு செஞ்சு இந்த மது பழக்கம் வேண்டாம். சரியா? கவர்மெண்ட் விற்குது, அதனாலதான் நாங்க குடிக்கிறோம் அப்படின்னு நீங்க நினைக்காம, கவர்மெண்ட் இந்த மதுக்கடையை மூட என்ன பண்ணணுமோ அதை வந்து நீங்க செய்யுங்க. நீங்க நிறுத்தினாலே அங்க தானா நிறுத்திடுவாங்க. அப்படி நிறுத்தாட்டியும் நம்மளோட ஆயுசு நம்ம ரொம்ப வருஷம் வாழணும்ல, எதுக்கு வந்து குடிச்சு குடிச்சு தன் உயிரை நம்ம கெடுத்துக்கணும்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. உங்க எதிர்காலம் உங்கள் கையில். அந்த பாட்டிலே எழுதி போட்டிருக்குது, மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு அப்படின்னு, புகைப்பிடித்தல் உயிரை கொல்லும். தயவு செய்து வேண்டாம், விட்டுருங்க, இதுல இருந்து விடுபட்டு வாங்க. ஏன்னா வந்து அதுக்கு அடிமையா இருக்க வேண்டாம். சரியா? அதுவும் நம்மளை அடிமைப்படுத்தக்கூடாது. அதுதான் ஒண்ணு. நன்றி.